போலி நிதி நிறுவனங்களிடம் ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும். நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் அமைப்பினர் கோரிக்கை. நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் மாநில மாநாடு திருச்சியில் வருகின்ற எட்டாம் தேதி நிறுவன தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் ஓட்டலில் துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது கூறுகையில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முன்னிறுத்தி மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளோம். நேரடி வர்த்தகத்தை வரைமுறைப்படுத்தும் வகையில் கேரளாவை போல் சட்டம் இயற்றி தனி வாரியம் அமைக்கப்பட வேண்டும். அதன் மூலம் மக்களை ஏமாற்றும் போலி நிதி நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். மேலும் நிறுவனங்களிடம் இருந்து மக்களை காக்க வேண்டும். நிதி நிறுவனங்களிடம் ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க ஒரு நபர் கமிஷன் அமைக்க வேண்டும். நெட்வொர்க் துறையில் ஈடுபட்டுள்ள லட்சக்கணக்கானோர் பயன்பெறும் வகையில் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட மூன்றம்ச கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கிறோம். எங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளுக்கு வாக்கை செலுத்தி பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். மேலும் இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் வருகின்ற எட்டாம் தேதி பொதுக்கூட்டம் எல் கே எஸ் மஹாலில் மாநில தலைவர் தலைமையில் நடைபெற உள்ளது என தெரிவித்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் ராஜசேகர், ரூபன், ராமச்சந்திரன், பாலமுருகன், கோவை பிரபாகரன், விக்டோரியா, வாசுதேவன், பிரபாகரன் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
சட்டமன்ற தேர்தலை நம்ம முன்னிறுத்தி ஒரு மூன்று அம்ச கோரிக்கைகளை நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு முத்தான மூன்று கோரிக்கைகள். முதல் கோரிக்கை வந்து நெட்வொர்க் வெல்ஃபேர் இது ஒர்க் செய்கிறவங்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற வகையில் ஒரு சட்டம் வரணும். அது ஏற்கனவே கேரளாவில் ஏற்றிட்டாங்க. அது அது மாதிரினாலும் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். ரெண்டாவது, பல லட்சம் மக்கள் வந்து பணம் கட்டி ஏமாந்துருக்காங்க ஏமாற்றக்கூடிய கம்பெனிகளில். அதை வந்து கம்பெனியும் தடை செய்யணும். மக்களுக்கு அந்த தொகை கிடைக்கிறதுக்கு ஒரு நபர் கமிஷன் அமைச்சு அதை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். மூன்றாவது, இந்த நெட்வொர்க் வெல்ஃபேர் இது மூலமாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல வாரியம் அமைக்கணும். அந்த நல வாரியம் அமைச்சோம்னா அது மற்ற எல்லாருக்கும் நல வாரியம் இருக்குது. ஆனால் எங்கள் எங்களுக்கு மட்டும் அந்த நல வாரியம் இல்லை. இந்த நல வாரியம் அமைக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த முத்தான மூணு கோரிக்கைக்கு வலியுறுத்தி தான் வருகிற எட்டாம் தேதி எல்கேஎஸ் மஹாலில் ஒரு பெரிய பொது விளக்க கூட்டம் பிரம்மாண்டமாக செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு அங்கே வந்து தலைவர் வந்து தெளிவாக விளக்கம் கொடுப்பாங்க. மற்றவங்களும் டாப் லெவல் கமிட்டியில் உள்ளவங்க ஒரு எழுபது பேர் இருக்காங்க. அவங்க ஒப்புதலில் ஒரு ஒரு சுமார் ஒரு பதினஞ்சு பேர் விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக ரெடியாக இருக்கிறாங்க. ஓகே, வணக்கம்.
கேரளால என்ன பண்ணியிருக்காங்க?
கேரளாவில் இந்த இந்த மணி மணி சர்க்குலேஷன் கம்பெனியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமையே தடை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு சப்போர்ட் பண்ணுற லீடர்ஸ்களை வார்ன் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வழிமுறை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பக்கம் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு வழிமுறையை உருவாக்கியிருக்காங்க. இப்படி தான் நடத்தணும், இப்படி தான் கம்பெனி ஆரம்பிக்கணும், இப்படி தான் நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும், இதை மாரி பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ ஒரு ஒரு கூட்டம் போடுறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு இன்றைக்கி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கேரளாவில் பண்ண முடியாது. கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி அவங்க அந்த ஹோட்டலில் அவங்களும் கவர்மெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கொடுக்க முடியும். தானே அவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசோசியே ஒரு அசோசியேஷனுக்கோ அல்லது நெட்வொர்க் கம்பெனிக்கோ ஏதாவது கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. அதனால் அது வந்து அங்கே வந்து நடக்காது. மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்குது. நல வாரியம் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் தான் மூன்று வருஷ கோரிக்கைக்கு வச்சுருக்கோம்ல, எங்கள் கோரிக்கைகளை யார் அவங்களுடைய வாக்குறுதியில் இணைச்சி பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். நாங்களும் அவங்களுக்கு அவங்களுக்காக ஆதரவு கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் எங்கள் கோரிக்கையை வந்து அவங்களுடைய அவங்க கொள்கை ரீதியாகவும் ஏற்றுக்கணும். அந்த கட்சிக்கு தான் எங்களுடைய ஆதரவு.